நாட்டிலே, அந்த பெரிய நாட்டிலே இந்த மாடு அறுக்கின்ற தொழுவத்திலிருந்து வருகின்ற அந்த இடத்திலிருந்து வருகின்ற கழிவுகளால் தான் நாற்பத்தி ஐந்து வீதமான கேஸை உற்பத்தி செய்கிறார்கள். நாற்பத்தி ஐந்து வீதம் அந்த நாட்டுக்கு தேவையான கேஸை ஸ்வீடன் நாட்டிலே உற்பத்தி செய்கிறார்கள். அந்த கேஸை அடைப்பதற்கான மிக மலிவான சிஸ்டத்தை இந்தியாவிலே பீகாரிலே செய்திருக்கிறார்கள், லக்னோவிலே செய்திருக்கிறார்கள், டில்லியிலே செய்திருக்கிறார்கள். ஒரு நூறு மாடு அறுக்கக்கூடிய ஒரு தொழுவத்திலே ஒரு கிழமைக்கு சேரக்கூடிய சுமார் அறுபத்தி ஐந்து டன் அந்த கழிவை வைத்து செய்யக்கூடிய சிஸ்டம் அவ்வளவையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். சுமார் எட்டு டாக்குமெண்ட்களை நான் தயார் பண்ணி வைத்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் உங்களுக்கு ஆறு மாதங்களுக்குள் அந்த பிரச்சனையை தீர்த்து தருகிறோம் சகோதரர்களே. நாங்கள் அந்த பிரச்சனைக்கான தீர்வை உங்களுக்கு ஆறு மாதங்களுக்கு முன்னால் நாங்கள் உங்களுக்கு தருவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் இந்த நகர சபையை கைப்பற்றுகின்ற பொழுது. எனவேதான் வீணே ஏனைய பயந்து விட்டார்கள். பயந்தவன் தான் இருட்டான பாதையில் போகும்போது சத்தம் போட்டுக்கொண்டு குய் போட்டுக்கொண்டு பாகு என்று கட்டிக்கொண்டு செல்வான். அது வளமை. அதுதான் இந்த இடத்திலே நேற்று நடந்தது. பயந்து விட்டார்கள். பயப்பட வேண்டாம். இருபத்தி ஐந்து வருடமாக இந்த ஊரை அபிவிருத்தி செய்திருந்தால் நீங்கள் பாதையில் நின்று கத்த வேண்டியதில்லை. மக்களின் மனதிலே குடியிருந்திருப்பீர்கள். உங்கள் ஏசி அறையிலே இருந்து தொலைபேசியில் மக்களுக்கு பேசி நீங்கள் வாக்கு கேட்டிருக்க வேண்டும். ஏன் பாதையிலே இந்த இடத்திலே நின்று கொண்டு இரவு நடுச்சாமம் வரையும் மக்களின் தூக்கத்தையும் பாழடித்துக் கொண்டு நீங்கள் ஏன் இந்த இடத்திலே கீறுவார் என்று கத்த வேண்டும்? மக்களிடம் மனங்களிலே நீங்கள் இடம் பெற்றிருந்தால் நீங்கள் ஒரு துண்டு பிரசுத்தோடு இந்த ஊரிலே தொண்ணூத்தி ஐந்து வீதமான வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். பெற முடியவில்லை. பயந்து விட்டீர்கள். பயப்படாதீர்கள். களத்திலே நின்று மோதி பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடி இருந்தால் அந்த காரியங்கள் நடக்கும். நாங்கள் அல்லாஹ்வை நம்புகிறவர்கள். நான் கொண்டு வந்தேன், நான் செய்தேன், சட்டத்திலே உள்ள ஓட்டையை பயன்படுத்தினேன், சட்டத்துக்கு மேலால் பாய்ந்தேன், கீழால் பூந்தேன் என்று ஏன் சொல்கிறீர்கள்? பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக சத்திய பிரமாணம் பண்ணும் போது இந்த சாட்டின் சட்டத்தை மதிப்பேன் என்று சத்திய பிரமாணம் பண்ணிவிட்டு சட்டத்தை மீறினேன் என்று இந்த மேடையில் என்று பேசுவதை நீங்கள் பொய் சொல்கிறீர்கள் என்பதற்கான ஆதாரம் இல்லையா? என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னால் இந்த மக்கள் உணர்ச்சி வச்சப்பட்ட போது, மக்களின் சிந்தனை வேறாக இருந்த போது, மக்களின் பிரச்சனைகள் வேறாக இருந்த போது, மக்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனைகளாக இருந்த போது, அந்த இடத்திலே ஒரு நாயை கட்டி இருந்தாலும் மக்கள் வாக்களித்திருப்பார்கள் என்ற நிலை இருந்த போது அரசுக்கு அரசியலுக்கு வந்த நீங்கள் இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பின்னால் என்று கத்த தேவையில்லை. மக்களுக்கு நீங்கள் கனவு காண்பவர்களாக இருந்தால் தயவு செய்து கனவிலிருந்து விழித்து ஊரின் நிலைமையை பாருங்கள். எப்போதும் கனவு கண்டே கொண்டே இருக்காதீர்கள். எனக்கு கனவு இருக்கிறது, கனவு இருக்கிறது என்றால் கண்ணை முழித்தால் தான் இந்த ஊரிலே ரோடு வீதியிலே குடிகள் இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் உற்று பார்க்க வேண்டும்.
மக்களின் பிரச்சனையை பார்க்க வேண்டும், மக்களின் சுகாதார பிரச்சனையை பார்க்க வேண்டும், மக்களின் கல்வி பிரச்சனையை பார்க்க வேண்டும், மக்களின் குடும்ப பிரச்சனைகளை பார்க்க வேண்டும், மக்களின் தொழில் பிரச்சனைகளை பார்க்க வேண்டும். உங்களால் ஒரு தொழில் நிறுவனம் நிறுவ முடிந்ததா? இந்த ஊரிலே ஒரு சூப்பர் மார்க்கெட்டை, ஒரு ஹைப்பர் மார்க்கெட்டை நிறுவ முடிந்ததா? இந்த ஊரிலே இந்த பஸ் நிலையத்தை திறக்க முடிந்ததா? அபிவிருத்தி செய்தீர்கள். இது என்ன அபிவிருத்தி? வெறும் கொங்கிரீட் கான்களை கட்டிவிட்டு, வெறும் ரவுண்ட் போட்டுகளை கட்டிவிட்டு நாங்கள் அபிவிருத்தி செய்கிறோம் அபிவிருத்தி செய்கிறோம் என்று வீண் கூக்குரல் போட தேவையில்லை. வைத்தியத்துறையிலே ஒரு விடயம் இருக்கிறது. சொல்வார்கள், வயிற்று வலி இருந்தால் நமக்கு தெரியும், நமக்கு வயிற்று வலி இருக்கிறது நமக்கு தெரியும். தலையீடு இருந்தா நமக்கு தலையீடு இருக்கிறது நமக்கு தெரியும். காய்ச்சல் இருந்தா நமக்கு காய்ச்சல் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனா நம்முடைய உளவியல் பிரச்சனை இருந்தா நமக்கு தெரியாது, மற்றவனுக்கு தெரியும். இவர் கொஞ்சம் ஆள் பிசா கதைக்காரு, இவர நடவடிக்கை சரியில்லைன்னு நமக்கு தெரியாது, மற்றவனுக்கு தெரியும். எனவே நீங்க பிசா கதைக்கிறீங்க, மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க, வெளியே நின்று பாருங்க, அப்ப உங்களுக்கு தெரியும் மக்களோட பார்வை என்ன, மக்களோட தேவை என்னன்னு சொல்லி. எனவே அபிவிருத்தி என்ற மாயைகளுக்குள்ளே மக்களை இன்னும் இன்னும் மடையர்கள் என்று நினைத்து இருபத்தி ஐந்து வருடங்கள் கடந்துவிட்ட இந்த ஒரு சூழலிலே பல இள சந்ததியினர், இளம் சந்ததியினர் உங்களுக்கு எதிராக குலகளித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே நீங்கள் கண் திறந்து பாருங்கள், நேர்மையாக பேசுவோம் வாருங்கள், நேர்மையாக அரசியலை செய்வோம் வாருங்கள். உங்களுக்கு முடிந்தால் நேர்மையாக அரசியல் செய்யுங்கள். நாங்கள் உங்களிடம் சவால் விடுகிறோம். நீங்கள் செய்த அபிவிருத்தியை மட்டும் பேசி, நீங்கள் இந்த ஊருக்கு செய்த நன்மைகளை மட்டும் பேசி, இந்த ஊரிலே நீங்கள் செய்த அபிவிருத்திகளையும் அல்லது இந்த ஊருக்கு செய்த நன்மைகளை மட்டும் பேசி உங்களுக்காக வாக்குகளை கேளுங்கள். மக்கள் அந்த வாக்குகளை உங்களுக்கு அளித்தால் நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். கள்ள வாக்கு கலாச்சாரத்தை உண்டாக்கிவிட்டு ஏனைய சகோதரனின் இரத்தத்தையும் குருதியையும் குடித்துவிட்டு அவரது மானத்தை நடுச்சந்தையிலே போஸ்டர்களிலும் மேடைகளிலும் உறிஞ்சி உறிஞ்சி குடித்துவிட்டு மார்க்கம் வளர்க்கப் போகிறோம் என்று நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அது சாத்தியம் கிடையாது. மக்கள் மாறிவிட்டார்கள், மக்கள் புத்தி தெளிவு பெற்று விட்டார்கள், மக்கள் மடமையிலிருந்து மீண்டு விட்டார்கள். மக்கள் இப்போது இன்டர்நெட் யுகம், இன்டர்நெட்டிலும் உலக நியூஸ் செய்திகளையும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி ஐந்து வருடம் அல்ல, முப்பது வருடம் இந்த உலகத்திலே அரசாட்சி செய்த ஹுஸ்னி முபாரக்குக்கு என்ன நடந்தது? ஆயுதத்தை நம்பிக்கொண்டு ஆயுத போராட்டத்தை நடத்திய தமிழ் போராட்ட தலைவர்களுக்கு என்ன நடந்தது? உங்களுக்கு நடப்பதற்கு அல்லாஹ் நாடினால் ஒரு வினாடி போகாது. அல்லாஹ்வை மறந்து விடாதீர்கள். நான் செய்தேன், நான் செய்தேன், நான் செய்தேன் என்கின்ற திமிர் உங்களுக்கு வேண்டாம். மக்களுக்காக செய்யக்கூடியவர்களாக இருந்தால் மக்களுக்காக செய்யுங்கள். மக்கள் மனங்களிலே நீங்கள் குடியிருப்பீர்கள், உங்களால் வெற்றியை பெற முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். இல்லை என்றால் அந்த வெற்றி இன்ஷா அல்லாஹ் மக்கள் மாறியிருப்பதிலும், மக்கள் எங்களோடு சொல்வதிலும், எங்களுக்கு இந்த முறை காட்டுகின்ற பெண்களின் ஆதரவிலும் எங்களுக்கு நூறு வீதமாக மக்கள் ஆதரவு பெருகி இருக்கிறது என்பதை நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் பயந்திருக்கிறீர்கள், பயப்பட வேண்டாம். மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி அத்தனை முடிவுகளும் தெரியும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஊரிலே ஒரு நல்லாட்சி மலரும். அந்த நல்லாட்சிக்கு ஒரு ஐந்து வருடங்களுக்குள் இந்த ஊரிலே நீங்கள் கண் காணாத அபிவிருத்திகளையும் இந்த ஊரிலே பல மாற்றங்களையும் நாங்கள் நிகழ்த்துவோம். அதற்குரிய அடிப்படையை நாங்கள் போட்டுவிட்டோம். ஒவ்வொரு ஒவ்வொரு கிராம சேவகர் பிரிவாக நாங்கள் அபிவிருத்தி செய்து கொண்டு வருகிறோம். நாங்கள் ஆட்சியில் இருந்தோமோ இல்லையோ உங்களுக்கு தெரியும், மருத்துவ சேவைகளை செய்து வருகிறோம், அதை கூட கொச்சைப்படுத்துகிறீர்கள். கல்வி சேவைகளை சேவைகளை செய்து வருகிறோம், அதை கூட கொச்சைப்படுத்துகிறீர்கள். மக்களுக்கு புலமை பரிசு அளித்து வருகிறோம் மாணவர்களுக்கு, அதை கூட கொச்சைப்படுத்துகிறீர்கள். நீங்கள் கொச்சைப்படுத்தாத எதுவுமே கிடையாது. ஆனால் மக்கள் மனங்களில் அவை குடியிருக்கின்றன. உங்களால் மக்கள் மனங்களை அசைக்க முடிந்தால் அசைத்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அது பதினெட்டாம் தேதி உங்களுக்கும் எங்களுக்கும் ரொம்ப தெளிவாக தெரியும். அந்த வல்ல அல்லாஹ்வுடைய உதவியால் நாங்கள் அந்த வெற்றியை கெடு அடைந்து கொள்வோம் என்பது எங்களுக்கு நூறு வீதம் தெரியும். சகோதரர்களே, நாங்கள் இவர்களுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருப்பதில் எங்களது காலத்தை நேரத்தை வீணடிக்க விரும்புவதில்லை. ஆயினும் மக்கள் சில தெளிவற்ற நிலைமைகளுக்கு வரும்போது சில விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டியிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே நடக்கின்ற அபிவிருத்தியிலே கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான பணங்கள் வெளிநாட்டு நிறுவனங்களாலும் ஐக்கிய நாடுகள் சபையினாலும் வெளிநாட்டு தனிநபர்களினாலும் கோடிக்கணக்கான ரூபாய்கள் இந்த நாட்டுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மக்களுக்கு வந்து சேர வேண்டிய தொகைகள் வர வேண்டியிருக்கின்றன. ஆனால் ஒரு வெள்ளம் வந்துவிட்டால், ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் நாங்கள் ஒரு பழக்கம் பழகி இருக்கிறோம். எங்களது தயால குணம் படைத்த இந்த செல்வந்தர்கள் இந்த கடைகளை வைத்துக் கொண்டு அன்றாட பிழைப்பை ஓட்டுகின்ற சகோதரர்களிடம் போல் நாங்கள் கேட்டால் வாரி வாரி வழங்கி இந்த சமூகத்தின் தேவைகளுக்கு உடனடியான நிவாரணம் தரக்கூடியவர்களாக எங்கள் தனவந்தர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வியாபாரம் நடக்குதோ இல்லையோ, அவர்களது தொழில் நடக்கிறதோ இல்லையோ, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ரூபாய்களை இந்த மக்களின் நன்மைக்காக வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த செல்வங்களை கூட பதுக்கி வைத்து தங்கள் பேரிலே கொடுக்கின்ற அராஜகம் இந்த ஊரிலே அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கின்றன. அதையெல்லாம் விட நீங்கள் மற்ற விடயத்தை யோசித்து பார்க்க வேண்டும். தமிழ் கிராமங்களிலே, சிங்கள கிராமங்களிலே இவ்வாறு நிகழ்வுகள் நடைபெறுவதில்லை. ஆனால் எங்களுக்கு ஊருக்கு வருகின்ற வீடமைப்பு திட்டங்களை விட, எங்கள் ஊருக்கு வருகின்ற அபிவிருத்தி பணங்களை விட, எங்கள் ஊருக்கு வருகின்ற காசுகளை விட அந்த மக்களுக்கு அந்த பணமும் அந்த அபிவிருத்தியும் அந்த வைத்தியசாலையும் அந்த நடவடிக்கைகளும் நடந்து கொண்டிருக்கின்றது என்றால் என்ன காரணம்? ஒன்று, இந்த நகர சபையை நடத்துபவர்கள், இந்த அரசியலை செய்பவர்கள் அந்த விடயத்தை பற்றி தெரியாமல் இருக்க வேண்டும். அல்லது அவ்வாறான பணத்தை கொண்டு வந்தால் தங்களுக்கு லாபம் கிடைக்காது என்று தெரிந்து கொண்டு அதிலே மினக்கடாமல் இருக்க வேண்டும். இவ்வாறான கோடிக்கணக்கான ரூபாய்கள் இந்த உலகம் முழுக்க இருக்கின்றன. இவர்கள் சொல்வது போல், எங்களை ஏமாற்றுவது போல், இந்த மக்கள் எங்களுக்கு சொல்லித் தருவது போல் அரசியல் இருந்தால் தான் ஆட்சியை செய்ய முடியும் என்று சொல்லியும் நகரசபையை நடத்த முடியும் என்று சொல்லியும் இவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். நகரசபையில் ஒரே ஒரு உறுப்பினரை வைத்துக் கொண்டு நாங்கள் இந்த நகரசபையை விட அதிக கூட்டம் கூடியிருக்கிறோம். நகரசபை கூட்டத்தை மாதம் இரண்டு முறை நடந்துங்கள் நடத்துங்கள் என்று கேட்டிருக்கிறோம். அதை அவர்கள் செய்யவில்லை. இந்த ஊரிலே ஒவ்வொரு கிராம சேவகர் பிரிவாக கணக்கெடுத்திருக்கிறோம். எத்தனை பிள்ளைகள் இருக்கிறார்கள், எத்தனை வீடுகள் இருக்கின்றன, இந்த வீடுகளிலே பாத்ரூம் இருக்கிறதா, கதவு இருக்கிறதா, வளைத்து மதில் இருக்கிறதா, கிணறு இருக்கிறதா என்பதை நாங்கள் அழகாக கணக்கெடுத்திருக்கிறோம்.
அந்த பகுதியிலே கஷ்டப்படுகின்ற மக்களின் கணக்கெடுப்புகள் எங்களுக்கு இருக்கின்றன. நாங்கள் ஒரு ரூபாயை செலவழித்தாலும் அது உரியவருக்கு போய் சேரும் என்பதில் இந்த மக்கள் நம்புகிறார்கள். அதை இந்த மக்கள் செயலில் காட்டியிருக்கிறார்கள். நாங்கள் நகரசபையை கருத்தில் எடுக்காமல் ஊர் முழுக்க கணக்கெடுப்பதற்கான வேலையை செய்திருக்கிறோம். அதை நாங்கள் கணக்கெடுப்போம். இந்த ஊரில் எத்தனை மாணவர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற கணக்கெடுப்பு எங்களிடம் இருக்கிறது. எத்தனை ஆசிரியர்கள் இருக்கிறார்கள் என்பது எங்களிடம் இருக்கிறது. எத்தனை மீனவர்கள் இருக்கிறார்கள் என்பது கூட எங்களிடம் இருக்கிறது. எனவே யாருக்கு எது போய் சேர வேண்டுமோ துல்லியமான கணக்கெடுப்போடு நாங்கள் அந்த விடயத்தை செய்வோம். அதுபோல ஒரு நிறுவனமாக நாங்கள் ஒரு அரசியல் சக்தியாக மாறுகின்ற பொழுது வெளிநாடுகளோடு நாங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும். இவர்கள் சொல்லுவது போல் அரசாங்கத்துக்கு தெரியாமல் களவாக நாங்கள் பணம் கொண்டு வர தேவையில்லை. அவர்கள் கொண்டு வந்ததாக நேற்று இந்த மேடையிலே சொல்லி இருக்கிறார்கள். அதுவும் ஹராம். அரசாங்கத்தை எப்படி ஏமாற்றுவது? சத்திய பிரமாணம் பண்ணிவிட்டு பச்சை ஹராத்தை செய்துவிட்டு அதை புகழாக சொல்கிறார்கள். லஞ்சம் கொடுத்ததை புகழாக சொல்கிறார்கள். அல் குர்ஆன் என்ன சொல்கிறது உலமாக்களே? லஞ்சம் கொடுக்க நெருங்கவும் வேண்டாம் என்று சொல்கின்றது. விபச்சாரத்தை எப்படி சொல்கிறதோ அதே போலத்தான் லஞ்சத்தையும் சொல்கிறது. லஞ்சம் கொடுக்க நெருங்கவும் வேண்டாம் என்று சொல்கிறது. இந்த மேடையிலே மக்களை கூட்டி வைத்துக் கொண்டு நாங்கள் லஞ்சம் கொடுத்தோம் என்று பெருமையாக சொல்கிறார்கள். தேவையில்லை, நாங்கள் கொண்டு வருகிறோம் தூய்மையான பணத்தை. வெளிநாட்டு அரசாங்கங்களோடு நாங்கள் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்கிறோம். லண்டனிலே சகோதரர் அப்துல் ரஹ்மான் அந்த கூட்டத்தினை நடத்தி அவர்கள் எங்களுக்கு உறுதியளித்திருக்கிறார்கள். மாலைதீவிலே நாங்கள் மாலைதீவு அரசாங்கத்தோடு பேசி இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதிகாரம் கைக்கு வருகின்ற போது இந்த ஊரிலே இந்த ஊரிலே புது தொழில் வாய்ப்புகளை உண்டாக்குவோம், புது வகையான கல்வி எழுச்சியை உண்டாக்குவோம், புது வகையான மார்க்கெட்டுகளையும் சந்தை வாய்ப்பையும் இந்த மக்களுக்காக நாங்கள் ஏற்படுத்தி தருவோம். இந்த கொங்கிரீட் வீதிகள் எல்லாம் நாங்கள் ஒரு தரம் போட்டால் அது ஐம்பது வருடம் சும்மா இருக்கும். நீங்கள் தோண்டவும் தேவையில்லை, அதை நீங்கள் உடைக்கவும் தேவையில்லை, அது புல் வரப்போவதும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் அதை நாங்கள் உங்களுக்கு செய்து தருவதற்கான வாக்குறுதியை இந்த சபையிலே வைக்க அளித்து அளிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் செய்வோம் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியால். அதற்குரியான அறிவும் அதற்குரிய தொடர்புகளும் அதற்குரிய அதை எதனூடாக செய்ய வேண்டும் என்கின்ற நுணுக்கமும் எங்களிடம் உள்ளவர்களிடம் தாராளமாக இருக்கின்றது. அதை நாங்கள் செய்வோம். கோடிக்கணக்கான ரூபாய்களை நான் செய் நான் இருக்கின்ற நிறுவனத்தில் இருந்து இப்போது செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதை கொண்டு வருவது பெரிய விடயம் கிடையாது. நாங்கள் அதை செய்வோம். எனவேதான் சகோதரர்களே, உங்கள் வீடுகளில் இருந்து என்றாவது ஒரு நாள் நீங்கள் உங்கள் என்று நீங்கள் உங்கள் வீடுகளிலிருந்து உங்கள் துவிச்சக்கர வண்டியில் வைக்கிட்டு நிம்மதியாக பள்ளிக்கு செல்கின்ற நாள் வெகு தூரத்திலே அதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு செய்து காட்டுவோம். இந்த ஊரை சட்டலைட்டிலிருந்து சம உயர கோட்டு படம் எடுத்து அளப்போம். அளந்து இஞ்சி இஞ்சாக அளந்து எந்த இடம் உயரம் எந்த இடம் பள்ளம் என்கின்ற அளவெடுவை செய்துவிட்டுத்தான் நாங்கள் இந்த வீதியிலே கற்களை கொட்ட இருக்கிறோம், வீதிகளை போட இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு தெரியும், மழைத்துளி என்பது ஒரு சின்ன பிள்ளை போல பூமியிலே விழுந்தால் ஒன்று அதை எங்கு போக வேண்டும் என்று நாங்கள் வழிகாட்ட வேண்டும். அப்போது அந்த வழியிலே அது போகும். இல்லை என்றால் நின்ற இடத்திலே நின்று வத்துவதற்கான வசதி இருக்க வேண்டும், வத்தும். இல்லை என்றால் அந்த இடத்திலேயே கிடக்கும்.
இந்த ஊரிலே அபிவிருத்தி என்ற பெயரிலே திட்டமிட்டு செய்யப்பட்ட அபிவிருத்தியின் அழகுதானா படிப்படியாக வீதிகள் போடப்பட்டது. சொந்த கையாலே போட்ட வீதியை இரவிரவாக நின்று பெக்கோவோடு நின்று குத்தி கிளப்பியது. அல்லது ஒவ்வொரு வீதிகளையும் இது நாலு கோடி ரூபாய் செலவிலே போடப்பட்ட வீதி குண்டும் குழியுமாக இருக்கிறது. ஒரு வருடம் நிற்கவில்லை. தார் தண்ணியிலே கரைந்து போகின்ற தாரை இவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். அந்த தாரினூடாக எப்படித்தான் இந்த வீதிகளை போடுகிறார்களோ தெரியாது. ஏனென்றால் அவர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் கான்ட்ராக்ட் கிடைக்க வேண்டும், ஒவ்வொரு வருடமும் கமிஷன் கிடைக்க வேண்டும், தொழில் நடக்க வேண்டுமே, வியாபாரம் போனாத்தானே சாமான பர்ச்சேஸ் பண்ணலாம். அந்த வியாபாரம் தான் இங்க நடந்துகிட்டு இருக்குது. எனவே தான் சகோதரர்களை, நீங்கள் கொஞ்சமாவது இந்த முறை உங்களிடம் நாங்கள் ஒரே ஒரு முறை தான் கேட்கிறோம். ஒரு முறையாவது இருபத்தி ஐந்து வருடமாக நீங்கள் வாக்களித்து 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 உங்கள் கைகள் சிவந்தது போதும். தூய்மையான வாக்காக, ஹலாலான வாக்காக நீங்கள் ஒரே ஒரு முறை நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கத்துக்கு இந்த முறை வாக்களித்து பாருங்கள். ஒரே ஒரு முறை வாக்களித்து பாருங்கள். நீங்கள் சொல்கின்ற நாங்கள் ஒரு வருடத்துக்குள் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நாங்கள் இந்த நல்லாட்சி இந்த நகரசபையை விட்டு இன்ஷா அல்லாஹ் சூராவின் மசூராவோடு நாங்கள் வெளியேறி விடுகிறோம். ஒரு முறை வாக்களித்து பாருங்கள். அரிசி வாங்குவதற்கு, கொச்சிக்காய் வாங்குவதற்கு, வெங்காயம் வாங்குவதற்கு, பருப்பு வாங்குவதற்கு, ஏன் செருப்பு வாங்குவதற்கு கூட நாங்கள் யோசிக்கின்ற நாங்கள் எங்களுக்கு ஆட்சியாளர்களாக வருகின்றவன் நேர்மையானவனா, சொல்வதை செய்யக்கூடியவனா, இதற்கு முதல் நேர்மையாக நடந்தவனா, இந்த மக்களை காட்டிக் கொடுக்காதவனா என்பதை நீங்கள் ஒரு முறை யோசிக்க மாட்டீர்களா சகோதரர்களே? ஒரே ஒரு முறை யோசிங்கள். உங்கள் ஒரு கடையிலே பான் வாங்கிய ஒரு பேக்கரி ஐம்பது ரூபாய்க்கு அல்லது இருபது ரூபாய்க்கு வாங்குகின்ற பானை உங்களை ஏமாற்றிவிட்டால் அந்த கடைக்கு நீங்கள் மீண்டு செல்வதில்லை. அல்லது அந்த கடைக்காரனோடு போய் நீங்கள் சண்டை பிடிக்கிறீர்கள். அறிமுகமானவன் என்று உன்னிடம் வந்தேன், நீ ஏமாற்றி விட்டாய் என்று சண்டை பிடிக்கிறீர்கள். ஒரு நாரிய மீனை தந்த மீனவனோடு ஒரு இருபது ரூபாய் அல்லது ஐம்பது ரூபாய் முன்னூறு ரூபாய்க்கு மீனை வாங்கிவிட்டு அவனோடு சண்டை பிடிக்கிறீர்கள். உங்களுக்கு காலங்காலமாக நான் வாக்கு அபிவிருத்தி செய்கிறேன், இந்த ஊரில் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஊரின் மக்களின் ஒற்றுமைக்கு தந்திரமாக கூறு போட்டு மக்களை பிரித்துவிட்டு அந்த பிரித்தாளுகின்ற தந்திரத்திலே இந்த ஊரை ஆட்சி செய்ய நம்புகின்ற அந்த மக்களிடம் தொடர்ந்து நீங்கள் ஏமாறுவதா அல்லது ஒரு மாற்றத்துக்காக நீங்கள் வாக்களிப்பதா என்பதை இந்த இடத்திலே நீங்கள் தீர்மானிக்க வேண்டும் என்று உங்களிடம் நான் மன்றாட்டமாக கேட்டுக்கொள்கிறேன். ஒரே ஒரு முறை நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கத்தை நீங்கள் அந்த அரியணையிலே ஏற்றி பாருங்கள். நாங்கள் உங்களுக்கு செய்கின்ற மாற்றத்தை நாங்கள் செய்கிறோம். பல லட்சம் ரூபாய்கள் சம்பளத்துக்கு வேலை செய்கின்ற பதவிகளை விட்டுவிட்டு இந்த ஊரில் ஐந்து சதவீதம் சம்பளம் எடுக்காமல் அந்த சம்பளத்தை கல்விக்காக செலவு